இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கோயம்புத்தூர் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வழங்கும் வேளாண் மண்டலங்களுக்கான வேளாண் ஆலோசனை. மேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. வரும் ஐந்து நாட்களில் மேற்கு மண்டலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் லேசானது முதல் மிதமான மழை எதிர்பார்க்கப்படுகின்றது. காற்றின் வேகமானது மணிக்கு பத்து முதல் இருபத்தி எட்டு கிலோமீட்டர் வரை எதிர்பார்க்கப்படுகின்றது. உள் மாவட்டங்களில் காற்றின் வேகமானது சற்று கூடுதலாக இருக்க வாய்ப்புள்ளது. மண் ஈரத்தினை பொறுத்து இறவை பயிர்களுக்கு நீர் பாசனத்தினை ஒத்திவைக்கவும். மருந்து தெளிப்பினை காலை நேரங்களிலோ அல்லது மூன்று முதல் நான்கு மணி நேரம் மழையில்லாத வானிலை எதிர்பார்க்கப்படும் போது மட்டும் மேற்கொள்ளலாம். நிலவும் வானிலையினை பயன்படுத்தி ஒத்திவைக்கப்பட்ட நீர்ப்பாசனம், விதைப்பு, உரமிடல் மற்றும் மருந்து தெளிப்பினை தொடரலாம். எதிர்பார்க்கப்படும் மழையை பயன்படுத்தி நெல் நடவிற்காக வயலினை தயார்படுத்தவும். கம்பு பயிரில் மழை மற்றும் காற்றின் ஈரப்பதத்தினால் ஏற்காடு எனப்படும் தேன்வடிதல் நோய் மற்றும் இலைத்துரு நோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. நோய் தாக்குதல் தென்பட்டால் ஏற்காடு நோய்க்கு ஒரு லிட்டர் தண்ணீரில் கார்பன்டாசம் மருந்தினை ஒரு கிராம் என்ற அளவிலும், இலைத்துரு நோய்க்கு ஒரு லிட்டர் தண்ணீரில் மேங்கோசெப் மருந்தினை இரண்டு கிராம் என்ற அளவிலும் கலந்து தெளிக்கலாம். மழை எதிர்பார்க்கப்படுவதால் கதிர் பருவத்தில் உள்ள மக்காச்சோள பயிருக்கு போதுமான வடிகால் வசதி ஏற்படுத்தவும். எதிர்பார்க்கப்படும் மழையை பயன்படுத்தி நிலக்கடலையில் களை எடுக்கவும். கடந்த வார தொடர் மழையினால் பருத்தி பயிர் பாதிக்கப்பட்டிருந்தால் பூ உதிர்வை தடுத்து காய்பிடித்தலை அதிகரிக்க ஒரு லிட்டர் தண்ணீரில் என்ஏஏ என்ற வளர்ச்சி ஊக்கியை நாற்பது பிபிஎம் நாற்பது மில்லிகிராமை கலந்து தெளிக்கவும். எதிர்பார்க்கப்படும் அதிவேக காற்றினை கருத்தில் கொண்டு ஐந்து மாத வயதுடைய வாழை மரங்களுக்கு முட்டு கொடுக்கவும். தென்னை மரத்தோப்பில் கிடைக்கும் மழையினை சேமிக்கும் வகையில் வட்டப்பாத்தி அமைக்கவும். மேலும் ஐந்து வயதிற்கு மேலுள்ள ஒரு மரத்திற்கு அறுநூற்று ஐம்பது கிராம் யூரியா, ஒரு கிலோ சூப்பர் பாஸ்பேட், ஒரு கிலோ பொட்டாஷ் கலந்து உரமிடவும். மேலும் ஒரு மரத்திற்கு நுண்ணூட்ட சத்து கலவை இருநூற்று ஐம்பது கிராம் அளவில் மண்ணின் மேற்பரப்பில் இடவும். கடந்த வார மழையில் முளைத்த புதிய புற்களை மேய விடுவதை தவிர்ப்பதனால் கால்நடைகளில் குடற்புழுக்களின் தாக்கத்தினை தவிர்க்கலாம். காவிரி டெல்டா மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மழை அளவை பொறுத்து பயிர்களுக்கு நீர் பாய்ச்சுவதை தவிர்க்கவும் அல்லது தள்ளி போடவும். குறுவை பருவத்திற்கு நாற்றாங்கால் தயார் செய்யும் போது ஒரு ஹெக்டருக்கான இருபது சென்ட் நாற்றாங்காலில் ஒரு டன் தொழு உரம் அல்லது கம்போஸ்ட் இட வேண்டும். களிமண் நிலத்திற்கு நான்கு கிலோ ஜிப்சமும் ஒரு கிலோ டிஏபி ஒரு சென்ட் நாற்றங்காலுக்கு என்ற அளவில் விதைத்த பத்தாம் நாள் இட வேண்டும். இது வேர் அறுபடாமல் நாற்றுகளை பறிக்க உதவும். நடவு வயலில் ஒரு ஏக்கருக்கு அடியுரமாக தழை, மணி, சாம்பல் சத்துடன் பத்து கிலோ ஜிங்க் சல்பேட்டும் இருநூறு கிலோ ஜிப்சமும் இட வேண்டும். வாழை மரங்கள் காற்று மற்றும் மழையால் சாயாமல் இருக்க வாழை மரங்களுக்கு முட்டு கொடுத்து பாதுகாக்கவும்.
வெயிலின் தாக்கத்தை குறைக்க மாட்டு தொழுவத்திற்கு அலுமினியத்தால் ஆன மேற்கூரை இடவும். தெற்கு மண்டலம் ஒன்றிற்குட்பட்ட மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. அடுத்த ஐந்து நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளது. விவசாயிகள் பாசனம் செய்வதை ஒத்திவைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். உள்ளூர் வானிலைக்கேற்ப தண்ணீர் பாய்ச்சுவதை திட்டமிடவும். விவசாயிகள் மருந்து தெளிப்பதை ஒத்திவைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மழைநீரை தக்க வைத்துக் கொள்ள விவசாயிகள் கோடை உழவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். நெல்லிற்கு விவசாயிகள் நீர்ப்பாசனம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். வாழை மரத்திற்கு முட்டு கொடுக்கவும், மண் அணைக்கவும் மற்றும் வரப்புகளை பராமரிக்கவும். நெல் வயலில் நீர் தேங்குவதால் ஏற்படும் இழப்பை தவிர்க்க நீர்மட்டத்தை பராமரிக்கவும். காய்கறிகள் மழையினால் சேதமடைவதை தவிர்க்க மழைக்கு முன் அறுவடை செய்யவும். கால்நடைகளுக்கு மழையினால் ஏற்படும் நோய் பரவாமல் தவிர்க்க விவசாயிகள் கால்நடைகளுக்கு சரியாக கொட்டகையை பராமரிக்கவும், மேலும் திறந்த வெளியில் தண்ணீர் மற்றும் குளம் அருகில் கட்டுவதை தவிர்க்கவும். தெற்கு மண்டலம் இரண்டிற்குட்பட்ட மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மிளகாய் பயிரில் பாக்டீரியா இலைப்புள்ளி நோய் பரவலாக தென்படுகின்றது. இவ்வகை நோய் தாக்குதலால் இலைகளின் மீது சிறிய அளவில் நீர் கசிந்தது போன்ற புள்ளிகள் தோன்றும். அதிகமாக புள்ளிகள் தோன்றும் போது இலைகள் பழுத்து பெருமளவில் உதிர்ந்துவிடும். நோய் தீவிரமாகும் நிலையில் பழங்களின் மீதும் சிறு சிறு கருப்பு நிற புள்ளிகள் தோன்றும். பின் பழங்கள் உதிர்ந்துவிடும். இந்நோயை கட்டுப்படுத்த ஹெக்டருக்கு ஐநூறு லிட்டர் தண்ணீரில் நூற்று எழுபத்தைந்து கிராம் அக்ரிமேசின் எனும் எதிர் உயிரி பொருளை தெளிக்க வேண்டும். முந்திரி சாகுபடி செய்யும் விவசாயிகள் வயதாகிய மற்றும் குறைந்த மகசூல் தரும் முந்திரி மரங்களை மேற்பகுதி மாற்ற வேலை மூலம் புதுப்பிக்கலாம். முதலில் மரங்களை தரை மட்டத்திலிருந்து ஒன்று முதல் மூன்று மீட்டர் அளவில் வெட்டிவிட வேண்டும். பின் அதனின் வரும் தளர்களில் இளந்தளிர் ஒட்டு மூலம் புதிய ஒட்டுக்கள் நாளடைவில் வளர்ந்து மகசூல் தர ஆரம்பிக்கும். மானாவாரி சோளம் சாகுபடி செய்யும் விவசாயிகள் தென்மேற்கு பருவமழையை ஒட்டி விதைப்பு செய்யலாம். சராசரி மழை அளவு இருநூற்று ஐம்பது முதல் முன்னூறு மில்லிமீட்டர் உள்ள இடங்கள் மிகவும் ஏற்றவை. வறட்சியை தாங்கி வளர்வதற்கு விதைகளை கடினப்படுத்தி பின்பு விதைக்க வேண்டும். பொட்டாசியம் டைஹைட்ரஜன் பாஸ்பேட் இருபது கிராமுடன் ஒரு லிட்டர் நீரில் கலந்த கரைசலில் விதைகளை ஆறு மணி நேரம் ஊற வைத்து நிழலில் தன் எடைக்கு உலர்த்திய பின் விதைப்பதினால் பயிர் வறட்சி தாங்கி வளரும். தற்போது நிலவும் பருவ சூழ்நிலையில் பருத்தியில் இலைப்பேன் தாக்குதல் பரவலாக தென்படுகின்றது. இதன் பூச்சிகள் இலைகளின் சாற்றை உறிஞ்சுவதால் இலைகள் சுருக்கங்களுடன் காணப்படும். நுனி மொட்டுகளை தாக்குவதால் ஒழுங்கற்ற நுனிகளுடன் காணப்படும். இலையின் அடிப்புறம் வெள்ளை நிறத்தில் பளபளப்பாக காணப்படும். ஒரு ஏக்கருக்கு நூறு மில்லி லிட்டர் என்ற அளவில் இமிடாகுளோபிரிட் பூச்சிக்கொல்லி மருந்தினை தெளிக்கலாம். மருதாம்பு கரும்பு பயிரில் நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறையை நீக்கி மகசூலை அதிகரிக்க கரும்பு பூஸ்டரினை நடவு செய்த நாற்பத்தைந்து நாட்கள் கழித்து ஏக்கருக்கு ஒரு கிலோ என்ற அளவிலும், அறுபது நாட்கள் கழித்து ஏக்கருக்கு ஒன்று புள்ளி ஐந்து கிலோ என்ற அளவிலும் இலை வழியாக தெளிக்க வேண்டும்.
மீண்டும் எழுபத்தைந்து நாட்கள் கழித்து ஒரு ஏக்கருக்கு இரண்டு கிலோ என்ற அளவில் இருநூறு லிட்டர் தண்ணீரில் ஒட்டும் திரவத்துடன் கலந்து இலை வழியாக தெளிக்க வேண்டும். இன்னும் ஓரிரு வாரங்களில் பருவமழை துவங்குவதற்கான அறிகுறிகள் காணப்படுவதால் ரோஜா மலர் சாகுபடி செய்யும் விவசாயிகள் நடவு பணிகளுக்கு திட்டமிடலாம். நாற்பத்தைந்து சென்டிமீட்டர் நீள அகல ஆழமுள்ள குழிகளை இரண்டுக்கு ஒன்று மீட்டர் இடைவெளியில் எடுத்து நன்கு ஆறவிட்டு நட வேண்டும். நடுவதற்கு முன்னர் குழி ஒன்றிற்கு பத்து கிலோ தொழு உரம் மற்றும் மேல்மண் இட வேண்டும். பிறகு வேர் பிடித்த பதிய குச்சிகளை குழிகளின் மத்தியில் நட வேண்டும். தற்போது நிலவும் பருவ சூழ்நிலையில் ஆடுகளுக்கு துள்ளுமாறி நோய் தாக்குதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்நோய் எல்லா வயது ஆடுகளையும் தாக்கும். ஆனால் இளம் வயது ஆடுகளே பெரும்பாலும் பாதிக்கப்படுகின்றன. மழைக்கு பின் புதிதாக முளைத்த பசுமையான புல்வெளியில் மேய்ச்சலுக்கு செல்லும் ஆடுகளுக்கு இந்நோய் ஏற்படும். இறப்பதற்கு முன் வலிப்பு ஏற்பட்டு துள்ளி துள்ளி விழும். இந்நோயிலிருந்து ஆடுகளை பாதுகாக்க சூரியன் உதித்து ஒரு மணி நேரம் கழித்து ஆடுகளை மேய்ச்சலுக்கு அனுப்ப வேண்டும். மலை பிரதேச மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. பூண்டு குமிழ் விளைச்சலை அதிகரிக்க நடவு செய்த முப்பது, நாற்பத்தைந்து மற்றும் அறுபதாவது நாட்களில் நீரில் கரையக்கூடிய நுண்ணூட்டச்சத்து கலவையை ஒரு லிட்டர் தண்ணீருக்கு பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கிராம் என்ற அளவில் இலையில் இடலாம். பூண்டு பயிரில் இலைப்புள்ளி ஊதா நிற கருங்கல் ஏற்படுவதை கட்டுப்படுத்த ஒரு லிட்டர் தண்ணீரில் மேங்கோசெப் இரண்டு கிராம் அல்லது காப்பர் ஆக்சிகுளோரைடு இரண்டு புள்ளி ஐந்து கிராம் இலைவழி தெளிக்கவும். மழை இல்லாத நேரங்களில் தெளிக்க வேண்டும். உருளைக்கிழங்கு பயிரில் ஏற்படும் இலைக்கருகல் நோயை கட்டுப்படுத்த நடவு செய்த நாற்பத்தைந்து, அறுபது மற்றும் எழுபத்தைந்தாவது நாட்களில் ஒரு லிட்டர் தண்ணீரில் ஹெக்ஸாகோனசோல் இரண்டு சதவீதம் எஸ்சி பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஆறு சதவீதம் அல்லது மேங்கோசெப் இரண்டு கிராம் அல்லது குளோரோதலோனில் இரண்டு கிராம் ஆகியவற்றை இலை வழி தெளிக்க பரிந்துரைக்கப்படுகின்றது. மழை இல்லாத நேரங்களில் தெளிக்க வேண்டும். வடமேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தற்போது நிலவும் தட்பவெப்ப சூழ்நிலையில் மூன்றிலிருந்து ஆறு மாத வயதுடைய வாழையில் பாக்டீரியா இலை அறிகுறிகள் காணப்படுகின்றன. மரத்தின் அடிப்பகுதியில் உள்ள இலைகளின் ஓரத்தில் கருகி காய்ந்து இலைகள் மஞ்சளாகி மற்றும் வளர்ச்சி குன்றி காணப்படும். இதனை கட்டுப்படுத்த இலைவழி தெளிப்பானாக ஊடுருவி பாயக்கூடிய பூஞ்சான கொல்லியான கார்பன்டாசிம் அல்லது மெட்டலாக்சில் மற்றும் மேங்கோசெப் கலந்த பூஞ்சான கொல்லியை அல்லது கார்பன்டாசிம் மற்றும் மேங்கோசெப் கலந்த பூஞ்சான கொல்லியை ஒரு லிட்டர் தண்ணீருக்கு இரண்டு கிராம் என்ற அளவில் கலந்து தெளிக்கவும். இதனைத் தொடர்ந்து எதிர் உயிர் பாக்டீரியா கொல்லியான பேசிலஸ் சப்டிலஸ் இரண்டரை கிராம் மற்றும் ட்ரைகோடெர்மா விரிடி இரண்டரை கிராம் கலந்து பதினைந்து நாட்கள் இடைவெளியில் இரண்டு முறை தெளிக்கவும்.
தற்போது மண்ணின் ஈரப்பதத்தை பொறுத்து வைகாசி பட்டத்தில் நிலக்கடலை விதைப்பு மேற்கொள்ளப்படுகின்றது. ஆகையால் விவசாயிகள் நிலக்கடலை இளம் பயிரில் வரும் கழுத்து அழுகல் நோயை கட்டுப்படுத்த ஒரு கிலோ விதைக்கு ட்ரைகோடெர்மா விரிடி என்ற உயிர் பூஞ்சான கொல்லியுடன் நான்கு கிராம் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்து விதைக்க வேண்டும். மேலும் விதைத்தவுடன் மண்ணின் மேற்பரப்பில் ட்ரைகோடெர்மா விரிடி ஒரு கிலோ பத்து கிலோ மக்கிய சாணத்துடன் கலந்து தூவ வேண்டும். மல்லிகையில் மகசூலை ஊக்குவிக்க இலைவழி தெளிப்பாக மூன்று சதவீதம் பஞ்சகாவிய கரைசல் மற்றும் லிட்டருக்கு பூஜ்ஜியம் புள்ளி நான்கு சதவீதம் ஹியூமிக் அமில கரைசலை ஒரு மாத கால இடைவெளியில் தெளிப்பு செய்ய வேண்டும். ஆட்டுக்கொல்லி நோய் ஒரு முக்கிய நச்சுயிரி நோயாகும். நச்சுயிரி ஆடுகளில் கடுமையான தொற்று நோயை ஏற்படுத்துகின்றது. வடகிழக்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தற்பொழுது நிலவி வரும் சூழ்நிலையில் நெல் நாற்றங்காலில் இலைப்பேன் தாக்கம் தென்பட்டால் ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்டர் தண்ணீரில் தயாமித்தாக்சம் இருபத்தைந்து சதவீதம் டபிள்யூ ஜி நூறு கிராம் அல்லது டைமெத்தோயேட் ஒன்று புள்ளி ஐந்து மில்லி லிட்டர் என்ற அளவில் கலந்து தெளிக்கவும். தற்பொழுது நிலவி வரும் வானிலையின் காரணமாக நெற்பயிரில் இலை சுருட்டு புழு மற்றும் தண்டு துளைப்பான் தாக்கம் காணப்படுவதால் அதை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு கார்போசல்பான் நானூறு மில்லி லிட்டர் அல்லது கார்டப் ஹைட்ரோகுளோரைடு அறுநூறு கிராம் என்ற அளவில் காலை அல்லது மாலை நேரத்தில் தெளிக்கவும். அறுவடைக்கு தயாராக உள்ள நெற்கதிர்களை அறுவடை செய்து பாதுகாப்பான இடங்களில் சேமித்து வைக்கவும். நிலக்கடலை பயிர் செய்ய இருக்கும் விவசாயிகள் வேரழுகல் நோயின் தாக்கத்தை கட்டுப்படுத்த கார்பன்டாசிம் இரண்டு கிராம் என்ற அளவில் கலந்து விதை நேர்த்தி செய்யவும் அல்லது ட்ரைகோடெர்மா விரிடி நான்கு கிராம் அல்லது பேசிலஸ் சப்டிலஸ் பத்து கிராம் என்ற அளவில் கலந்து விதை நேர்த்தி செய்து பயிரிடலாம். நெல் நாற்று வயலில் மண் மூலம் பரவும் நோய்களை கட்டுப்படுத்தவும் தரமான நாற்றுகள் வளர்வதற்கும் அசோஸ்பைரிலம் இரண்டு புள்ளி ஐந்து கிலோவை இருபத்தைந்து கிலோ மணல் மண்ணுடன் கலந்து இட வேண்டும். அதிக மழை பெறும் மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. வாழை, மிளகு, கிராம்பு, சாதிக்காய், லவங்கப்பட்டை மற்றும் தென்னை மரங்களுக்கு பாத்திகள் அமைத்து மக்கிய தென்னை நார் கழிவுகளை இடுவதன் மூலம் மண்ணின் ஈரப்பதத்தை பாதுகாக்கலாம். காற்றின் வேகம் மணிக்கு பதினான்கு முதல் பதினெட்டு கிலோமீட்டர் அளவில் இருப்பதால் குலை தள்ளிய வாழை மரங்களுக்கு மூங்கில் அல்லது சவுக்கு குச்சிகள் கொண்டு முட்டு கொடுக்கவும்.